Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், அரசியல் கூர்நோக்கர் சுபேர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
முதலமைச்சர் ஸ்டாலினுடைய லண்டன் பயணத்தின் போது அங்கு உள்ள ஒரு மாகாணம், அதாவது நம்ம ஜான் penny cuick பிறந்தவர், நம்ம மதுரை தேனி மாவட்டத்துக்காரங்களுக்கு அவர் கிட்டத்தட்ட கும்பிடுகிற சாமிகளில் ஒன்னா இருக்கிறார்.
ஐந்து, அதாவது ஜாதி மதங்களை தாண்டி ஐந்து மாவட்ட மக்களினுடைய ஆமா, பொங்கல் பொங்கல் வைக்கிறாங்க.
அவர் பேர்ல பொங்கல் வைப்பாங்களே.
இன்னைக்கு வரைக்கும் மக்கள் பல பேருக்கு பென்னிக்குக்குன்னு பேர் வச்சிருக்கிறான்.
தேனி, கம்பம், முத்தம்பாளையம், பெரியகுளம், ஜெயமங்கலம், ராமநாதபுரம் வரையும் பென்னி குயிக்க எங்களுடைய நீராதாரம் வாழ்வாதாரத்துக்கு பாடு இல்லைன்னா பல பேர் செத்துருப்பான்.
ராமநாதபுரம் வரைக்கும், ஒரு மூத்தோரா கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் அவரை வந்து குடும்பத்தினுடைய குலசாமியா பார்க்கறாங்க. கடவுள் நம்பிக்கை இல்லாதவர் குடும்பத்தில் ஒருவரா பார்க்கறாங்க. இன்னைக்குதான் பென்னிக்குடைய ஐந்து மாவட்ட மக்களுடைய மிகப்பெரிய ஒரு வாழ்வாதாரம். அவருடைய வரலாறுகள்லாம் நம்ம தனியா ஜீவா ஹிஸ்டரியில பேசுவோம்.
கிட்டத்தட்ட கூட லிங்கா கூட கிட்டத்தட்ட அந்த சாயல் எடுத்த படம் தான், அதை ஒழுங்கா எடுக்கல.
ஆமா ஆமா இரண்டு முறை வந்து தோல்வி அடைந்து பல உயிர்கள் அங்க பலியாகப்பட்டு தன்னுடைய சொந்த பணத்தை போட்டு கட்டி ஐந்து மாவட்ட மக்கள் இன்னைக்கு வரைக்கும் விவசாயம் பண்றாங்க, வாழ்வில் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னா அதுக்கு பெரிய தியாகத்தை உழைப்பை செஞ்ச ஒரு penny cuick. அவருடைய ஊர் தான் இங்கிலாந்துல இருக்கக்கூடிய கேம்பிளி அப்படிங்கிற ஒரு ஊர். அந்த ஊர்ல என்ன பண்ணாங்கன்னா வாரிசுதாரர்களா இருக்காங்க. இப்போ தான் சமீபத்துல தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வந்து ஜெர்மன் இங்கிலாந்து பயணம் பண்ணார். ஜெர்மனுடைய முதலீட்டாளர் மாநாடு இங்கிலாந்துல ஒரு அவர் பண்ண ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் விஷயம் என்னன்னா, ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில தந்தை பெரியாரினுடைய அந்த படத்திறப்பு விழா, அதோட சேர்ந்து சில ஸ்பீச்சும் கொடுத்தாரு. அது ரொம்ப வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு விஷயமா பார்க்கப்படுது. என்னன்னா, ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னு ரெண்டு இயக்கம் உருவாகுது. வட மா மாநிலத்துல ஆர்எஸ்எஸ்ங்கிற ஒரு இயக்கம் வந்து நாக்பூர்ல தொடங்கப்படுது.
ஆர்எஸ்எஸ்
தென் மாநிலத்தில் தமிழ்நாட்டுல தந்தை periyar சுயமரியாதை இயக்கத்தை தொடங்குறார். ரெண்டு இயக்கமும் ஆரம்பிச்சு கரெக்டா நூறு வருஷம் ஆச்சு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு.
ஆமா, அந்த நூறு வருடத்தினுடைய நிறைவாக என்ன பண்றாரு, நூறாவது ஆண்டு விழாவில் உலகத்தினுடைய தலை சிறந்த பல்கலைக்கழகமா இருக்கக்கூடிய ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில தந்தை பெரியாருடைய படத்தை திறந்து வைத்து பேசக்கூடிய வாய்ப்பு வந்து காலம் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் வழங்கியிருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டை இன்னைக்கு இவ்வளவு பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னா இவங்கெல்லாம் போட்டு வைத்த விதை அந்த ஃபவுண்டேஷன் தான். இன்னைக்கு நீட்சியாக திராவிட இயக்கத்தை நீட்சியாக இன்னைக்கு காப்பாத்திக்கிட்டு இருக்கிறது வந்து திமுக மட்டும்தான். நீங்க எத்தனை அதிமுக அந்த அந்த இயக்கத்துல இருந்த அதிமுக இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்குன்னு நம்ம பாக்குறோம்.
ம்
இப்படி இன்னமும் வந்து தமிழ்நாட்டினுடைய சுயமரியாதை சமூக நீதி க விஷயங்களை கட்டிக்காப்போட வச்சிருக்கு அப்படிங்கிறது திமுக அந்த வாய்ப்பு வந்து இன்னைக்கு நடந்தது. அப்படி அந்த வெளிநாட்டு சுற்றுப்பயணத்துல இங்கிலாந்து நடந்த ஒரு நிகழ்ச்சியில பென்னி குக்கினுடைய வாரிசுதாரர்கள் இருக்காங்க, அவங்க இன்னும் இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா பொங்கல் எங்களுக்கெல்லாம் இங்க இருக்கிற ஆட்களை இன்வைட் பண்ணிடுறாங்க. அவங்கள அவங்க ஆட்களை அவங்கள கூட்டு வந்து வச்சு அவங்களுக்கு பொங்கல்
அங்க லண்டன்ல இருந்து ஆட்களை கூட்டு நம்ம பொங்கல் வழக்கமா நம்ம பொங்கல் கொண்டாடுற அதே சமயமா இல்ல தனியா அவர் பிறந்த நாள்?
லண்டன்ல இருந்து வாரிசுதாரர் இருக்காங்க. இல்ல இல்ல அவங்களை இங்க இன்வைட் பண்றாங்க. அதாவது பொங்கல் ஜனவரி மாசத்துல பென்னி குக் பொங்கல்னு வைப்பாங்க ஒரு பகுதி.
ம் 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 ம்
தேனி, கம்பம் அந்த பகுதியில் வைப்பாங்க. அதுக்கு வந்து என்ன பண்றாங்கன்னா பல முறை அவங்களை வந்து இன்வைட் பண்றாங்க, பொங்கலுக்கு செலிப்ரேட் பண்ண வாங்க, எங்களோட எங்களோட பொங்கல் கொண்டாட வாங்க அப்படின்னு கொண்டு வந்துடுறாங்க.
ம்.
கொண்டு வந்து வச்சு அங்கே பொங்கல் வைக்கிறாங்க, அவங்க சிறப்பிக்கிறாங்க.
ம்.
அப்ப அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நபர் என்ன பண்றாருன்னா அங்க வேலையில வேலைக்கு போறாரு, படிக்க போறாரு. உத்தமபாளையத்தை சேர்ந்த ஒரு நபர். அவர் என்ன பண்றாருன்னா பென்னிக்குக்கினுடைய அந்த கல்லறையை போய் பார்க்குறாரு. அப்ப என்ன பண்றாரு, penny cuick கல்லறை பத்தோட பதினொன்னா ஒரு கல்லறையா இருக்கு. ஐயோ இதுனையா எங்க எங்க ஊர்ல எல்லாம் இவரை வந்து குல குலதெய்வமா கொண்டாடிட்டு இருக்காங்க, சாதாரணமா வச்சிருக்கீங்க, ஒரு சிலை கூட கிடையாது, யார் தெரியுமா இவரு அப்படின்னு பிளாஷ்பேக்கை சொல்றாரு.
ம்.
அங்க பார்த்தோன்னா அவங்களுக்கு ஆச்சரியமா இருந்தது, உங்க ஊர்ல இவ்வளவு பேர் இருக்காங்கன்னா அப்புறம் இவர் அவங்க வாரிசுதாரர்களை தேடி கண்டுபிடிச்சு அவர்களை கூட்டு வந்து ஒரு பெரிய விழா வச்சு ஒரு பெரிய நடந்துச்சு.
ம். ம்.
அப்ப தமிழ்நாடு அரசாங்கம் அரசு ஆட்சி பதவி ஏற்ற பிறகு என்ன பண்றாங்கன்னா, தமிழ்நாடு அரசின் சார்பில் பென்னிக்குக்கு அவர் பிறந்த ஊர்ல அவர் கல்லறை இருக்கக்கூடிய இடத்துல ஒரு சிலை வைப்போம் அப்படின்னு தமிழ்நாட்டுடைய அமைச்சர்கள்லாம் போய் அங்க சிலை திறந்து வச்சாங்க.
ம். ம்.
அது ஒரு பெரிய நிகழ்ச்சி, அரசு நிகழ்ச்சியாக நடந்துச்சு தமிழ்நாடு அரசு வந்த பிறகு, திமுக அரசு வந்த பிறகு.
ம்.
இப்ப அதனுடைய தொடர்ச்சியாக என்னன்னா, இப்ப முதலமைச்சர் அங்க போறப்ப முதலமைச்சரை வந்து இந்த பென்னிக்குக்கினுடைய வாரிசுதாரர்கள் சந்திச்சிருக்காங்க. சந்திச்சோடனே முதலமைச்சர் கேட்டாராம், உங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு, உங்களுக்கு எதுவும் உதவி பண்ணணுமா, என்ன பண்ணணும் அப்படின்னா, இல்லை இல்லை நாங்கள் நல்லா நல்லா இருக்கோம், சந்தோஷமான தமிழ்நாடு வந்து உங்களுக்கு எப்பயுமே உங்களை வந்து welcome பண்றோம், எப்பயுமே உங்களுக்காக நாங்கள் காத்திருக்கிறோம், வாங்க எப்போனாலும் வாங்கன்னு அவங்க ரொம்ப நெகிழ்ச்சியா கையை பிடிச்சி குலுக்கி கண்கலங்கிட்டாங்க அப்படின்றலாம் சொல்றாங்க. ரொம்ப ஒரு எமோஷனலா அவங்க வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு முதலமைச்சர் வந்து நம்மளை வந்து இவ்வளவு டவுன் டு எர்த்தா நம்மகிட்ட பேசுறாரு, கை கொடுக்குறாரு அப்படின்ற மாதிரி அவங்க ரொம்ப ஒரு உணர்ச்சி புலமா இருந்திருக்காங்க போல. அப்ப என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இவர் முதலமைச்சர், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் போறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுடைய அமைச்சர் நாசர் அவர்கள், வெளிநாட்டு வாழ்த்துறை அமைச்சர் அவர்கள் நாசர் வந்து லண்டன் போறாரு. லண்டன் போறப்ப அந்த கேம்பர்லி சிட்டிக்கு போய் அந்த பென்னி குக்கினுடைய கல்லறை, பென்னி குக்கினுடைய சிலையெல்லாம் பாக்குறாரு. பாக்குறப்ப என்ன பண்றாங்கன்னா, அப்ப அங்க இருக்கக்கூடிய அரசாங்கத்தோட பேசுறாங்க. என்னன்னா, கலாச்சார ரீதியான நகரமாக மதுரையையும் கேம்பர்லியும் ஒரு இணைச்சிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் வருது.
ம்.
அது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஆல்ரெடி தமிழ்நாட்டில் வந்து கோயம்புத்தூரையும் ஜெர்மன் இருக்க முனிஷையும் வந்து ஒன்றா ஜாயின் பண்ணிருக்காங்க.
அது அது என்ன பர்பஸ்க்காக இணைச்சாங்க?
அது என்ன பர்பஸ்னா, ஜிடி நாயுடு வந்து கடைசி காலத்துல வந்து ஜெர்மன் சிட்டிசன் ஆகி ஜெர்மன்லேயே செட்டில் ஆகிட்டார்.
ம். ஓகே ஓகே okay.
இது பலருக்கும் தெரியாத தகவல். பல
G T Naidu பெரியாருடைய நெருங்கிய நண்பர்.
நெருங்கிய நண்பர், பல அரிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சவர், தமிழ்நாட்டினுடைய இந்தியாவினுடைய பொக்கிஷன்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். அப்படிப்பட்ட ஜிடி நாயுடு அவருக்கு இங்கே பல நெருக்கடிகள், பல சிக்கல்கள், அவர் கண்டுபிடிச்சதெல்லாம் வராததுனால என்ன பண்ணாருன்னா, அவர் ஜெர்மன்ல போய் அவருடைய பல ப்ராடக்ட் பேட்டன்ஸ் ரைட்ஸ் வாங்கிட்டார். வாங்கிட்டு ஜெர்மன் சிட்டிசனாவே ஆயிட்டார். கடைசியில் பெரிய ஜிடி நாயுடு இறக்குறப்ப இந்தியரா இறக்கல, ஜெர்மனியரா இறந்தார்.
ம். ம்.
ஜெர்மன் நாட்டு சிட்டிசனாக இறந்தார். இதுதான் வரலாறு, பல பேருக்கு தெரிஞ்சிருக்குமா என்னன்னு தெரியல, முக்கியமான பதிவு இது.
ம். ம்.
அப்ப என்ன பண்றாங்கன்னா, அந்த ஜெர்மன் இருக்கக்கூடிய ஒரு நகரமா இருக்க நகரத்தையும் இந்த கோயம்புத்தூரையும் வந்து என்ன பண்றாங்கன்னா கலாச்சார ரீதியான நகரமாக ஒப்பந்தம் பண்றாங்க. அப்ப எப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய ஃபேக்டரிஸ்க்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வந்து ஜெர்மன்ல இருந்து வரும், பார்த்துருப்பீங்க, ஜெர்மன் ப்ராடக்ட் வாங்க.
ம் ம் ம்
அதனால என்னன்னா அந்த கோயம்புத்தூர்லேருந்து வரக்கூடிய பொருள் அங்கேருந்து போகிறது, இங்கே வர்றது, கல்வியில் இருக்க கல்வி கற்கக்கூடிய மாணவர்கள் அங்கே போய் கல்வி கற்றுக்கிறது, மெடிக்கல் ரீதியாக அங்கே வர்றது, அந்த மாதிரி கலாச்சார ரீதியாக ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. அதே மாதிரி மான்செஸ்டர், இங்கிலாந்து இருக்கக்கூடிய மான்செஸ்டர் சிட்டியும் டெல்லியும் ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அந்த மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மதுரையும் இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய கேம்பிளியும் ஒரு கலாச்சார ரீதியான ஒரு ஒப்பந்தம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் வந்திருக்கு.
ம் ம்
இந்த ப்ராசஸ் ஆல்ரெடி அமைச்சர் போயிருக்கப்ப அந்த ப்ராசஸ் பண்ணி அப்படியே வச்சிருக்காங்க. இப்போ முதலமைச்சர் போனப்ப அந்த ப்ராசஸ் கொண்டு வந்திருக்காங்க.
ம்
முதலமைச்சர் நல்ல ப்ராசஸ் ஆச்சே, ஏன் உங்களுக்கு டிலே பண்றீங்க, உடனே செய்யலாம் அப்படின்னு அதுக்கு உண்டான முதல்கட்ட முயற்சிகள் நடந்திருக்கு. அநேகமாக ஜனவரி மாதத்துக்குள்ள அதை பேசி முடிச்சு சைன் பண்ணிட்டாங்கன்னா கேம்பிள்லையும் இங்கிலாந்து இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மதுரையும் கலாச்சார ரீதியாக ஒப்பந்தம் செய்யப்பட்ட நகரமாக மாறிடும்.
ம் ம் ம்
இதனால என்ன பயன் அப்படின்னா, முதல்ல வந்து என்னன்னா நம்முடைய கீழடியினுடைய பல விஷயங்களை உலக அளவில் கொண்டு போய் வைக்கிறதுக்கு ஒரு முக்கியமான அங்கே கேம்பில் இருக்கக்கூடிய மியூசியத்துலையும் சரி, கேம்பில் இருக்கக்கூடிய
ஓ, அங்க நம்ம கீழடியை பத்தி பேச ஆரம்பிச்சிருவாங்க. கீழ கீழடி அங்க போயிடும்.
ஆமா கீழடியை பத்தி பேச ஆரம்பிச்சிருவாங்க.
ம்
தமிழ்நாடு திருக்குறளை பத்தி அங்கே ஆல்ரெடி நிறைய திருக்குறள்லாம் போயிடுச்சு. இதெல்லாம் அங்க வந்து ஒரு தனியாக ஒரு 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 மியூசியம் மாதிரி அங்கே ரெடி பண்ண ஆரம்பிச்சாங்க.
ரெடி பண்ணுவாங்க, சிலபஸ்ல வைப்பாங்க, அங்க சப்ஜெக்ட்ல ஹிஸ்டரியில சேர்த்துக்குவாங்க.
சிலபஸ்ல வைப்பாங்க. மெயினா வந்து கல்லூரியில கொண்டு வந்து சேர்த்துருவாங்க.
ம்
கீழடியுடைய நாகரிகத்தை கேம்பிரினுடைய யூனிவர்சிட்டிஸ்லாம் வைக்க ஆரம்பிச்சிருவாங்க.
பெரிய விஷயம் இல்லை அது தமிழனுடைய
அது முக்கியமான விஷயம். அது ரொம்ப மிக மிக முக்கியமான விஷயத்தை தமிழ்நாடு அரசாங்கம் முன்னெடுத்து நடத்திட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ அந்த ஒப்பந்தம் போட போறாங்க. அந்த ஒப்பந்தம் போடனா இங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் அங்க படிக்க போகலாம், அங்க இருக்க மாணவர்கள் இங்க வரலாம். கலாச்சார ரீதியான பரிமாற்றங்கள், கேம்பிளிக்கும் மதுரைக்கும் உள்ள உறவுகள், பெண்ணிக்கு தமிழ்நாட்டுக்கு உள்ள உறவுகள், கீழடிக்கும் தமிழ்நாட்டினுடைய நாகரிகத்துக்கு உள்ள இந்தியாவினுடைய நாகரிகத்துக்கு உள்ள உறவுகள்ங்கிற மாதிரி பல விஷயங்களை வந்து ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்க. அது வர ஜனவரிக்குள்ள கொண்டு வந்துருவாங்க. அப்படி வர்றப்ப என்ன பண்றாங்கன்னா, இப்போ வந்து இந்த மதுரை இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டுக்கு முத்துராமலிங்க தேவர் பேரை வைக்கணும் ஒரு குரூப் சொல்றாங்க, இமானுவேல் சேகர் பேரை வைக்கணும் ஒரு குரூப் சொல்றாங்க, வைக்கணும் ஒரு சொல்றாங்க.
ஓகே, பெரும்பிடுகு முத்தரையர் வைக்கணும்னு முத்தரையர் சமுதாயம், ஏன்னா அது பகுதி முத்தரையர் அதிகம் இருக்கிறோன்னு சொல்றாங்க.
இப்படி ஆமா, இப்ப என்னன்னா இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை வர்றப்ப பேசாம மதுரைக்கு வந்து John Pennycuick Madurai airport international ஏர்போர்ட்னு பேர் வச்சுட்டீங்கன்னா அஞ்சு மாவட்ட மக்கள் ஜாதி மதம் எல்லாம் கடந்து ஏத்துக்குவாங்க.
ஆமா, எல்லாருமே ஏன்னா முக்குலத்தோரும் சரி, தேவேந்திர குல வேளாளர்கள், இஸ்லாமியர்கள், நாடார்கள், முத்தரையர்ல, ஏன்னா பெண்ணிக்கு எதிரியா எவனுமே பார்க்க மாட்டான், நம்மளுடைய இதா பார்ப்பான்.
கிறிஸ்தவர்கள் எல்லாரும் வேணாம். இது இப்படி ஒரு உறவு ஒப்பந்தம் கையெழுத்து ஆயிடுச்சு வச்சுங்களா.
ஆகா
இந்த மாதிரி பேரை வச்சு விட்டோம்னா அந்த மக்களுக்கும் சந்தோஷப்படுவாங்க, இந்த பஞ்சாயத்து இருக்கா. ஏன்னா இதை வச்சு சிலர் அரசியல் பண்றாங்க.
ம் ம்
இப்ப இந்த பேரை வச்சு ஒரு அரசியல் ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்
இப்ப தமிழகத்துல எதிர்கட்சி தலைவர் போய் பேசிட்டு வர்றாரு மதுரையில, ஏன் நீங்க ஆட்சி இருக்கப்ப ஏன் வைக்கல, முத்துராமலிங்க தேவர் பேரை வைக்கணும் நீங்க பேசிட்டு வர்றீங்க.
ம் ம்
நீங்க நான் இப்ப கிட்டத்தட்ட உங்க உங்ககிட்ட நாலு வருஷம், அந்த மட்டும் அஞ்சு வருஷம், பத்து வருஷம், ஒன்பது வருஷம் ஆட்சியில் இருந்தீங்க இல்லையா, அப்ப ஏன் நீங்க பேர் வைக்கல? நீங்க பாஜக கூட்டணி வேற இருந்தீங்கல்ல. இப்ப சொல்றாங்க நாங்க ஆட்சிக்கு வந்தா மதுரை ஏர்போர்ட்டை வந்து நாங்க முத்துராமலிங்க தேவர் பேர் வைப்போம், நீங்க இப்ப ஏன் சொல்றீங்க, அப்ப ஏன் வைக்கல? அப்ப இதை வச்சு மக்கள் மத்தியில் ஒரு குழ குழப்பத்தை ஏற்படுத்த, ஒரு குழவை ஏற்படுத்த, ஒரு அரசியல் பண்றதுக்கு இன்னைக்கு செய்யறாங்க. அப்ப இந்த மாதிரியான ஒப்பந்தம் நடக்கிறப்ப என்ன ஆகும்னா இந்த பிரச்சனையே இருக்காது. பேசாம பென்னிக்குக் ஏர்போர்ட்னு வச்சுட்டு போங்க, தமிழ்நாட்டுக்கும் அந்த கேம்பிளிக்கும் ஒரு ஒரு அக்ரிமெண்ட்டை போடுங்க. இங்கே இருக்கிற மாணவர்கள், மதுரை மாணவரா மதுரையில் இருக்கியா, ராமநாதபுரத்தில் இருக்கியா, தேனியில் இருக்கியா, கம்பத்தில் இருக்கியா, அங்கே போய் படிக்க போ. அங்கே இருக்கிற மாணவர்கள் ஒரு ரிசர்ச் பண்ண இங்கே தமிழ்நாட்டுக்கு வருவான். கீழடி ஒரு அந்த ரிசர்ச் ஸ்காலர் தமிழ்நாட்டுக்கு வர்றப்ப கீழடியை பற்றி ரிசர்ச் பண்ணுறப்ப கீழடியினுடைய வரலாறு உலகத்தின் முதல் வரலாறு நம்ம தோண்டப்படுவோம். இப்போ நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், அது உலகளவில் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இதெல்லாம் பெரிய ஒரு ஒரு பாலம். இதை வந்து தமிழ்நாடு அரசாங்கம் முன்னெடுத்திருக்கு. அதுக்கு உண்டான பே பேச்சுவார்த்தை இருந்திருக்கு. என்னென்ன பண்ணுவாங்கன்னா, ரெண்டு மாநில மா நகரத்தினுடைய மேயர் தான் சைன் பண்ணுவாங்க.
ம் ம்.
இந்த ப்ரொபோசல் எப்படி வரும் அப்படின்னா, இப்போ தமிழ்நாட்டின் முதலமைச்சருக்கு லெட்டர் அமைச்சிருக்காங்க, அப்ரூவல் கொடுத்தாங்க.
ம். ம்.
தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருக்கு அங்கே கேம்பலி மேயர் தரப்புல இருந்து ஒரு அப்ரூவல் கொடுத்தாங்க. இதை என்ன செய்வாங்கன்னா, சென் மதுரை மேயரும் அந்த கேம்பலி மேயரும் ஒப்பந்தம் பண்ணிக்குவாங்க. ரெண்டு நகரத்திற்கான கலாச்சார ரீதியான உறவை நாங்கள் வந்து தொடர போகிறோம் அப்படின்னு ஒரு ஒரு அக்ரிமெண்ட் போடுவாங்க. அதெல்லாம் வந்து வரக்கூடிய காலங்களில் பண்ணுவாங்க. அநேகமாக ஜனவரி பொங்கலுக்குள்ளே பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா பொங்கல் வந்து பெண்ணிக்கு பொங்கல்லாம் கொண்டாடுவாங்க. அந்த நேரங்களில் இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சி பண்ணாங்கன்னா ஒரு பெரிய வரலாற்று சாதனையை தென் மாநில மக்களுக்கு, தென் மாவட்ட மக்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
எங்களுக்கு ஒரு இது வரும். ஆனா மதுரை மேயர் இப்ப ஏதோ ஒரு டிஸ்பியூட்ல இருக்காரோ?
ஆமா, அவங்க அந்த அவருடைய ஹஸ்பண்ட் சம்பந்தமான ஒரு பிரச்சனை இருக்கு. அது வந்து பேசி லீகலா என்ன நடக்கும்.
இல்ல அவர் கையெழுத்திடுவதில் சிக்கல் இருக்குமோ?
இல்ல, அவர் மேயர் கிடையாதுல்ல, அவர் மேயர் கிடையாது, அவர் ஒய்ஃப் தான் மேயரா இருக்காரு.
ஆ. ஆமா, ஒய்ஃப் தான் செய்றேன்.
மேயரா இருக்கார், அவர் கட்சி நிர்வாகியா இருக்காரு. அவர் கட்சியில் நீக்கப்பட்டாங்க, அவர் மேல் வழக்குகள் இருக்கு, நீக்கப்பட்டாங்க.
கையெழுத்திடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ.
இப்ப இதுக்கு இப்ப வரைக்கும் அட் பர்சன்ட் அவங்க மேயரா தான் இருக்காங்க. இப்போ அந்த மேயரும் அந்த மேயரும் கையெழுத்து போறது என்ன இருக்கு? இப்போ அதெல்லாம் வந்து அந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்சு சீக்கிரம் மிக மிக விரைவில் வந்துச்சுன்னா நேரம் மதுரையிலேருந்து கேபிட்டல் போய் இறங்கிடுவாங்க மக்கள்.
ம்.
நம்மால் அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு வள கலாச்சார ரீதியான ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு பெரிய ஒரு விஷயம் தான் அது.
அந்த அளவுக்கு.
அது எந்த அளவுக்கு சீக்கிரம் முடிய போகுதுங்கிறது வெயிட் பண்றாங்க. நிறைய பேர் நம்ம சொல்லிட்டு இருக்கோம், அவர் இன்வெஸ்ட் பண்ண போனாரா, இன்வெஸ்ட்மெண்ட் எடுக்க போனாரான்றப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் வெளியே தெரியாத நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு.
ம்.
இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் முதலமைச்சர் வந்து ஜெர்மன் போயிருக்கார், லண்டன் போயிருக்காருன்னா பல முதலீடுகளை கொண்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு இந்தியாவில் மொத்தம் அஞ்சு அஞ்சு மாநிலங்களுக்கு தான் இன்வெஸ்ட்மெண்ட் வருது. இப்போ முக்கியமான விஷயம், அஞ்சு மாநிலம் இந்தியாவில் இருக்கக்கூடிய எத்தனையோ மாநிலங்கள் இருக்கு, அஞ்சு மாநிலத்துக்கு தான் வெளிநாட்டு இன்வெஸ்ட்மெண்ட் வருது.
ம்.
ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் டைரக்டா வரக்கூடியது அஞ்சு மாநிலம்.
ம்.
அதுல முதல்ல வந்து குஜராத். குஜராத்துக்கு ஏன் வருது, எப்படி வருதுன்னு நல்லா தெரியும்.
ஏன்னா இந்தியாவே குஜராத் தான் அவங்கள பொறுத்த வரையும்.
இந்தியா குஜராத் குஜராத் தான் அப்படி ஆக்கி விட்டாங்கன்னு வச்சுக்கோங்க.
இந்தியான்னு சொன்னாலே ஃபர்ஸ்ட் குஜராத் தான். ஆ. ஆ.
ரெண்டாவது வந்து மகாராஷ்டிராவுக்கு போகுது இன்வெஸ்ட்மெண்ட், ஆரம்ப தொழில் நகரம்.
அது தொழில் ஆரம்பத்துல இருந்து தொழில் வரும்.
மூணாவது வந்து தமிழ்நாடு. இப்போ நாலாவது வந்து ஒரு சில மாநிலங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அஞ்சு மாநிலத்துக்கு தான் இன்வெஸ்ட்மெண்ட் வருது. ஒரு மாநிலத்துக்குள்ள இன்வெஸ்ட்மெண்ட் வருதுன்னா முதலில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இந்த மாநிலத்தில் சரியா இருக்கணும், உட்கட்டமைப்பு வசதிகள், கரண்ட் இருக்கணும், சாலை வசதி இருக்கணும்.
ம்.
ரெண்டாவது அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் சட்டம் ஒழுங்கு. அந்த மாநிலத்துக்கு போனோம்னா நம்ம பீஸ்ஃபுல்லாக கம்பெனி ஆரம்பிச்சு ரன் பண்ணிட்டு போகலாம், மற்ற இந்த இந்த மாதிரி இந்த மாதிரி அச்சுறுத்தல் இருக்கக்கூடாது. ரெண்டாவது அரசாங்கத்தினுடைய அப்ரோச், கவர்மெண்ட்டுடைய அப்ரோச். தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்காங்கன்னா சிங்கிள் விண்டோ சிஸ்டம்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. வெளிநாட்டு முதலீடு இங்கே வருது, ஒரு ஃபேக்டரி வருது. உதாரணத்துக்கு சைனாவில இருந்து ஒரு கம்ப கொரியால இருந்து ஒரு கம்பெனி வருது.
ம்.
இப்போ தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கணும் அப்படின்னா நேரடியாக இதுக்கு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்காரு, அவரை பார்த்து நீங்கள் மூவ் பண்ணிட்டீங்கன்னா இந்த இபி கனெக்ஷனு, இந்த ஃபயர் சர்வீஸ் அப்ரூவலு, பொல்லி பொல்யூஷன் கண்ட்ரோலில் வாங்குற கையெழுத்து எல்லாத்தையுமே வந்து அவங்களே பண்ணுறாங்க.
ம்.
பண்ணிட்டு உடனடியாக உங்களுக்கு இடம் கொடுத்து எல்லா உதவிகளும் பண்ணி அந்த கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கு எல்லா விதமான வேலைகளையும் செய்கிறாங்க. அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் நேரம் வருது. இப்போ என்ன பண்றாங்கன்னா, தமிழ்நாட்டில் செமிகண்டக்டர்னுடைய ஆலை ஒன்று வர வேண்டியதா இருந்துச்சு, எங்க ஆந்திராவில் வரதா இருந்துச்சு. அதுக்கு என்ன பண்ணாங்க, குஜராத்தில் நிறையா வந்து நாங்கள் வந்து சலுகைகள் கொடுக்குறோம், இடம் கொடுக்குறோம், அதை டாக்ஸ் கம்மி பண்ணுறோம்னு சொல்லி நிறைய ஓப்பன் பண்ணி விட்டு அதை குஜராத்தை கொண்டு போயிட்டாங்க. அந்த ஆலை வந்து தென் மாநிலங்களுக்கு வந்துருந்துச்சுன்னா மிகப்பெரிய அளவில் தென் மாநிலங்கள் வளர்ச்சி அடைஞ்சிருக்கும்.
ஆனால் குஜராத் கொடுத்துட்டாங்க எல்லாத்தையும்.
குஜராத் தள்ளிட்டு போயிட்டாங்க. இது நம்ம சொல்ல, ஜெயராம் ரமேஷ், காங்கிரஸ் கட்சியினுடைய ஜெயராம் ரமேஷ் அவருடைய ஒரு கண்டனமா பதிவு பண்ணியிருக்காரு.
ஆ
அப்ப வரக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டை பூரா வந்து குஜராத்துக்கும் யூபிக்கும் கொண்டு போறாங்க. அதையும் மீறி வந்து சில அறிவாளிகள் கேட்குறாங்க, ஏன் குஜராத்தினுடைய யூபியினுடைய முதலமைச்சர் ஆதித்யநாத் வந்து உட்காந்துக்கிட்டே இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வராரு, இவரெல்லாம் தேடி போகணுமா அப்படின்னு கேட்குறாங்க.
ம்
எப்ப அது டபுள் இன்ஜின் சர்க்காருப்பா, அங்க ஒரு ஒரு அரசாங்கத்துக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வருதுன்னா, ஒரு மாநில ஒரு நாட்டுக்குள்ள இன்வெஸ்ட்மெண்ட் வருதுன்னா முதல்ல அப்ரோச் பண்றது எங்க அப்ரோச் பண்ணுவாங்க?
ம்
சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் அப்ரோச் பண்ணுவாங்க.
சென்ட்ரல் கவர்மெண்ட்
அப்ப என்ன பண்றாங்க, அதை அப்புறம் அங்க தள்ளி விட்டுறாங்க, உட்காந்துக்கிட்டே வாங்கலாம்.
ம் போய் தான் போ
நமக்கு தேவை அப்படிங்கும் போது போராடி தான் போகணும், போயில இல்லை போராடி தான் கொண்டு வரணும். அது மாதிரி தான் செமி கண்டக்டர் கொண்டு வந்து தான் அங்கே போயிருச்சு. இப்போ இப்போ முதலமைச்சர் வெளிநாட்டு பயணங்கிறாருன்னா பதினோரு லட்சம் கோடின்னு கொண்டு வந்திருக்காங்க இது வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட். அது பல முப்பத்தெட்டு கம்பெனி வந்து ரன் ஆயிடுச்சு, ப்ராசஸ்ல போய் ரன் ஆகி ஓப்பன் ஆயிடுச்சு. இது மாதிரியான விஷயங்கள் போறப்ப சில பேர் என்ன சொல்றாங்க, ஏன் போறாரு அப்படின்னு பொத்த பொதுவா வெளிப்படையா பேசிட்டு இருக்காங்க. உள்ள இவ்வளவு விஷயம் இருக்கு.
ம்
இப்போ அதோட சேர்த்து கலாச்சார ரீதியாக நம்மளை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலையும் இப்ப இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் கிடையாது, அதை தாண்டி கலாச்சார ரீதியாக தமிழ்நாட்டினுடைய பண்பாடை, மொழியை, நம்மளுடைய தொன்மையை எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலையும் இன்னைக்கு இந்த வேலையெல்லாம் செஞ்சிருக்கிறாங்க. அப்படிங்கிற போது இது பெருசா யாரும் செய்தி ஆக்கலைங்கிறதான் இப்ப வருத்தமா இருக்கு.
ம் ரொம்ப முக்கியமான செய்தி இது.
முக்கியமான செய்தியா
மதுரைக்கு வரக்கூடிய முதலீடுகள், மதுரைன்னா என்ன, மதுரைங்கிறது என்னது, சிவகங்கை, ராம்நாடு, தேனி, விருதுநகர் வரும், திருநெல்வேலியிலேருந்தே கணக்கு வந்துடும்.
தென் மாவட்டம் முழுவதுமாக கன்னியாகுமரி வரைக்கும் வச்சுக்கோங்களேன்,
இன்னைக்கு எல்லாத்தையும் உட்காந்துக்கிட்டு உத்தரப்பிரதேசத்துக்கும் குஜராத்துக்கும் அனுப்பிக்கிட்டு வர்றதை ஃபுல்லாக இங்கே கொடுங்கங்கிறப்ப நம்ம மதுரைக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குங்கிறது மிகப்பெரிய விஷயம்.
பெரிய விஷயம். அது வரக்கூடிய காலம் சீக்கிரம் நடந்துச்சுன்னா சந்தோஷமா இருக்கும்.
மகிழ்ச்சி. ரொம்ப வரலாற்று ரீதியான அற செய்தியை தொட்டிங்க, அரசியல் ரீதியாக பேசிட்டு இனி கரண்ட் ரீதியாக மாநிலத்துக்கு ஏற்படக்கூடிய ஆபத்து, பாதிப்பு, அதை சரி செய்யக்கூடிய வகையில் இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை டிப்ளமேட்டிக்காகவும் சொன்னீங்க, பாலிடிக்ஸாகவும் சொன்னீங்க, ஹிஸ்டாரிக்கலாகவும் சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி.